தை பிறந்தால் வழி பிறக்கும். கடந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து மீண்டும் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தை மாதம் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா வந்து திருமணம் நடக்கும், அதுக்கப்புறம் வந்து வேண்டுதல் நிறைவேறும், அதுக்கப்புறம் வந்து வீடு கட்டி அப்படியே பாதியில் நிற்கும். அது வந்து வீட்டு வேலையெல்லாமே செய்யாமல் இருப்பீங்க. அது எல்லாமே வந்து நிச்சயம் தை மாதத்தில் வந்து மீண்டும் வந்து தொடங்குவீங்க. அதுக்கப்புறம் வந்து வீடு பால் கச்சாமல் வச்சிருப்பீங்க, அந்த வீடு பால் கச்சுவீங்க. புதிதாக வந்து வீடு கட்டலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தை மாதத்தில் வந்து பால்கால் போடுறது மிக சிறப்பாக வந்து தை மாதம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. தை மாதத்தில் வந்து தை கிருத்திகை சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னத நாளாக வந்து அமைந்துள்ளது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தைப்பூசம் மிக மிக விசேஷமானது. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் ஒன்றாக வரக்கூடியதாக வந்து தைப்பூசம்னு சொல்லுவாங்க. தை மாதத்தில் வந்து ஒன்றாவது வெள்ளிக்கிழமையும் மூணாவது வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு குங்கும அபிஷேகம் பண்ணுறது வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. தைப்பூசம் அன்று நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முருகனுடைய நிச்சயம் ஒரு நல்ல வழிகாட்டுதலாக உங்களுக்கு இந்த தை மாதம் நிச்சயமாக இருக்க போகிறது. மேசராசிக்கார அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. இப்போ தை மாதம் வந்து உங்களுக்கு வாழ்வில் ஒரு திருப்பு முனையாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு வந்து அமையப்போகுது. 2025 உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக வந்து அமையப்போகிறது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை வந்து கடந்து வந்திருப்பீங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. அதே நேரம் கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் வந்து மேசராசிக்காரங்க இருக்கீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்ததும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 2025 உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக வந்து அமையக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தீய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தலையிடுறது ரொம்ப ரொம்ப குறைச்சிக்குங்க. அதிகமாக வந்து கோபப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் வந்து மேசராசிக்காரங்க இருக்கீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய கோபத்தை எந்த அளவுக்கு குறைச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அப்படின்னா வாழ்வில மிக உச்சத்துக்கு நீங்கள் செல்லக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு வந்து 2025 வந்து இருக்குது. மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்கள் கஷ்டங்கள்லாம் வந்து கடந்த காலங்களில் அதிகமாக இருந்துட்டு இருந்துச்சு. மேசராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டு இருக்கு, தேவையில்லாத பிரச்சனையும் குழப்பத்திலும் போய் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டுமே அந்த நிலைமை அப்படின்னு மனதளவில் அதிகமாக வந்து காயப்பட்ட நபர்கள் பெரும்பாலும் வந்து மேசராசிக்காரங்க. மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகளும் குழப்பங்களையும் அதிகமாக வந்து சிக்கிக்கிறாங்க. மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் என்னோட வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதிங்கிறது இருக்க போகுது, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி வாழ போகிறேன் அப்படின்னு தினமும் புலம்பிகிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த 2025 ஒரு முக்கிய மாறுதலை வந்து திருப்புமுனையாக உங்களுக்கு 2025 இருக்க போகுது. மேசராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணம் கொண்டவர்கள், சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறீங்க தான் வந்து மேசராசிக்காரங்க. மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக வந்து அதிலிருந்து உள்ளே பூந்து வெளியே வந்துடுவாங்க.
மேசராசிக்காரங்களுக்கு தன்னோட குடும்பம், தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து அப்பாவி மாதிரி தெரிவாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப வந்து புத்திசாலிக்காரங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் விடவே மாட்டாங்க. அதில் எப்படியாவது வெற்றி அடைஞ்சிடணும் அப்படிங்கிறக்காக 100% அதுக்குண்டான எஃபெக்ட் போட்டே தீருவாங்க. மேசராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருந்துட்டாங்க அப்படின்னா உங்களை மாதிரி வந்து வாழ்க்கையில் கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது. 2024 உங்களுக்கு எவ்வளோ மோசமாக இருந்துச்சோ அதை விட 2025 தை மாதத்துக்கு பிறகு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே வந்து நிகழப்போகுது. மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டே தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் வந்து காலையில் எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா வந்து புதிய பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டுமே இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்தது கிடையாது, எனக்கு மட்டும் அந்த நிலைமை அப்படின்னு தினமும் வந்து இதை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க. மேசராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் போகும். அதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனை வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் இருந்தது, அப்புறம் அந்த பிரச்சனை சால்வ் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அந்த பிரச்சனை உங்களை விட்டு போயிடும். இந்த மாதிரி சுழற்சி முறையில் உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்குது. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு பிரச்சனைக்குள்ளே கண்டிப்பாக இழுத்துட்டு போயிடுது. மேசராசிக்காரங்களை ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கையிலையும் பொருளாதாரத்திலையும் ரொம்ப உயர்வாக இருக்கிறவங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி பண சிக்கல் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இருக்காது. இன்னும் பாதி பேர் பார்த்தீங்கன்னா வந்து மேசராசிக்காரங்க ரொம்ப மிடில் கிளாஸ் பீப்புளாக இருப்பாங்க. அதை விட கொஞ்சம் குறைவான பீப்புளாக இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுருப்பாங்க. நீங்கள் நினைப்பீங்க மேசராசி மட்டும்தான் கஷ்டப்படுறாங்களா, எல்லா ராசிக்காரரும் தானே கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு நினைப்பீங்க. மேசராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக கஷ்டம் எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. மேசராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அந்த அன்பையும் பாசத்தையும் திருப்பி தரமாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு தான் வந்து கூட வச்சிருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை வந்து கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுல ஃபஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேசராசிக்காரங்க. மற்ற ராசிகளும் செய்வாங்க, ஆனால் வந்து ரொம்ப வந்து அதிகமாக செய்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மேசராசிக்காரங்க. தன்கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குது அப்படின்னா அது ஒரு 50 ரூபாய் பார்த்தீங்கன்னா வந்து தனக்கு இல்லாத நபர்களுக்கு தானமாக கொடுக்குறதையும் சரி, மற்றவங்களுக்கு அந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து உதவி செய்யக்கூடிய அதிகம் மனப்பக்குவம் உள்ள நபர் தான் வந்து மேசராசிக்காரங்க. உங்களுக்கு தை 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா வந்து 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைச்சிருக்கு. இதனால் உங்களுடைய வாழ்க்கை நிலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முன்னேற்றம் உயர்த்த போகுது. இதனால் வரைக்கும் வந்து உங்களுக்கு கைக்கு வந்தது வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாமே வந்து தடைகளோடவே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஆண்டு வந்து ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு நல்ல உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வந்து கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் வர காரணமே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உங்கள் பர்சனல் விஷயத்தை போய் நீங்கள் பிறரிடம் சொல்வதும், அதுக்கப்புறம் உங்கள் குடும்ப விஷயத்தை வந்து மூன்றாவது நபர் வந்து தலையிடுறதுனால தான் வந்து தேவையில்லாத குடும்ப பிரச்சனை வருது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய என்னதான் பர்சனல் லைஃப்குள்ளே தேவையில்லாத மூன்றாவது நபர், அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய மாமியாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அது வந்து உங்களோட கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைனா அது உங்கள் 4 செவத்துக்குள்ள மட்டும்தான் இருக்கும். தேவையில்லாத ஒரு நபர் வந்து உள்ளே வரும்போது அது தேவையில்லாத நிறைய சிக்கல்களையும் பிரச்சனையும் கொண்டு வருது.
மேசராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். தன் கூட இருக்கிறவங்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே, குடும்ப விஷயத்தையும் சரி, எதையுமே வந்து மேக்ஸிமம் சொல்லாதீங்க. உங்கள்கிட்ட வந்து எவ்வளோ பணம் இருக்குது, நீங்கள் அடுத்து என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, பிஸ்னஸ் எவ்வளோ லாபம் வருது, அடுத்து நகை எடுக்க போகிறீங்களா, இந்த மாதிரி ஒரு லேண்ட் வாங்க போகிறீங்க, இந்த மாதிரி எதையுமே வந்து அடுத்து நீங்கள் அடுத்து என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து எதையுமே வந்து யார்ட்டையுமே சொல்லாதீங்க. அதிகமாக வந்து கண் திருஷ்டி உள்ள ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து முழுக்க முழுக்க மேசராசி தான். அதிகமாக நிறைய நபர்கள் வந்து உங்கள் மீது பார்த்து நிறைய பேர் பொறாமப்படுறாங்க, எப்படி இவன் மட்டும் நல்லா இருக்கிறான் அதான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பொறாமப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் நீங்கள் இருக்கிறீங்க. இந்த 2025 உங்களுக்கு 3 பயிற்சி நடக்க இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடக்க இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மே 14ஆம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது. மே 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்குது. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து வருட கிரகம்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் வந்து நம்ம ஜோதிட பயன்களை வந்து நம்ம கணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலிருந்து ரிஷப வீட்டுக்கு போகிறார். மே 14ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இது திருநாள் வரைக்கும் எதிர்பார்க்காத வளர்ச்சி உங்களுக்கு மே 14க்குள்ள நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதன் பிறகும் பார்த்தீங்கன்னா வந்து மீண்டும் வந்து மறுபடியும் வந்து சனி பெயர்ச்சி முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா மீண்டும் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் உயர போகிறீங்க. மேசராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டத்தை எண்ணி பார்க்கும்போது போட்டி பொறாமைகள் தான் வந்து அதிகமாக நடந்திருக்கு. உங்களுக்கு குரு பகவான் வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கார். திருமணம் ஆகாத மேசராசி நேயர்களுக்கு கூடிய விரைவில் வந்து திருமண நிலையை வந்து ஏற்படுத்தி தருவார் குரு பகவான். அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்தவர் தான் வந்து மேக்சிமம் வந்து இந்த மேசராசிக்காரங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மனதைரியம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்க போகுது. உங்களுக்கு கடந்த ஒரு 1.5 வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து குடும்ப கஷ்டம், வம்பு வழக்கு, சண்டை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, உற்ற உறவினர் சண்டை, கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது, பொருளாதார நெருக்கடி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து கடந்து வந்து இப்போ வந்திருப்பீங்க. உங்களுக்கு நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் வந்து கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக வந்து ராஜயோகம் இருக்க போகுது. அதனால் வந்து பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய போகிறீங்க. மற்ற ராசிக்காரங்களோட ஒருபடி மேலே முன்னேறி நல்லா வந்து வாழ்க்கையை வந்து நல்லா வாழ போகிறீங்க. மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து எதையுமே வந்து வெளிப்படையாக ஓப்பனாக வந்து பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார உதவி செய்கிறவங்க. பால் வந்து எந்த அளவுக்கு வந்து வெள்ளையாக இருக்குதோ அதை விட அவங்க மனசு வந்து ரொம்ப வந்து தூய்மையாகவும் வெள்ளையாகவும் இருக்கிறவங்க தான் வந்து மேசராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகளவு கூட மற்றவங்களை மீது துரோகத்தையோ எதையுமே நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தில் கண்கலங்கி நின்னப்போ கூட யாருக்குமே தனக்கு உதவி செய்யலை, என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதிகமாக வந்து புலம்பிட்டு ரொம்ப கவலைப்பட்டு இருந்த நபர்லாம் வந்து மேசராசிக்காரங்க. நாங்கள் ஒரு கஷ்டம் வரும்போது நான் வந்து மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் போய் நான் போய் கூட போய் நின்னல, ஆனால் எனக்கு வந்து யாருமே வந்து நிற்கலை அப்படின்னு மற்றவங்க மீது வந்து அதிகமாக வந்து கவலைப்படக்கூடிய நபர்களாக இருக்காங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வந்து விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து முதல் 3 மாதத்திற்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சி நடக்கிறது இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்க போகுது. மார்ச் 29ஆம் தேதி வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். மீண்டும் வந்து ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்திற்கு வரப்போகிறார். சனி பகவான் மூலம் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவலில் எந்த ஒரு ஆபத்துமே இருக்காது. நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இது கடந்த காலகட்டத்தை நீங்கள் எண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது நிறைய இருக்க போகுது. உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும், குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையும். குழந்தைகளுக்காக ஏங்கியவர்களுக்கு முதல் 3 மாதங்களில் வந்து குழந்தை பாக்கியம் வந்து ஏற்படும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை வந்து அடைவீங்க. உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருந்தாலுமே அது எல்லாமே வந்து இந்த ஆண்டு நீங்கி மருத்துவத்தால் நல்ல நிலைக்கு வர போகிறீங்க. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கட்டுக்குள் வரும்.